ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு புத்தம் புதிய வீடியோக்கு வந்திருக்கோம். Subscribe பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய படிக்கக்கூடிய மக்களுக்கு ஜஸ்ட் வந்து அந்த ஷேரை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்கள் வந்து சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும் எனக்கு, என்ன எப்படி நான் மேம்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. லைக்ஸ் வந்து நிறையா பண்ணுங்க. லைக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கும் எனக்கும் ஒரு உறவு பாலம். எனக்கு இவ்வளவு பேர் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிற அந்த இது வந்து எனக்கு தெரியும். அதாவது நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து எனக்கு அனலிட்டிக்ஸில் தெரிஞ்சாலும் என் கூட வந்து நீங்கள் அந்த லைக் மூலமாக இணைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மூலமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போயிடுவோம். தொடர்ந்து நம்ம வந்து எதிர்வரக்கூடிய T N P S C தேர்வுகளுக்கு நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். தமிழ் பகுதியிலேருந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நூறு மார்க், அதாவது நூறு கேள்விகள் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு வருது. ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க் அப்படிங்கிற விதத்தில். ஸோ அதுக்காக தான் இதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நான் வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு ஒன்பதாம் வகுப்பு அதில் வந்துட்டு சொல்லும் பொருளும் அதை நான் கொண்டு வந்திருக்கேன். சொல்லும் பொருளும் பகுதி வந்து ஒன்பதாம் வகுப்புலேருந்து மேல வரக்கூடிய வகுப்புகள்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எப்படியும் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து இந்த மேல்நிலை வகுப்புல இருந்தும் ஒன்பது பத்து வகுப்புகள்ல இருந்தும் தான் நிறைய எடுப்பாங்க. அதனால நீங்க ஆறு ஏழு எட்டை வந்து எந்த அளவுக்கு கவனமா படிச்சீங்களோ அதை விட மிக கவனமா இதுல வந்து கவனம் செலுத்தி நீங்க உன்னிப்பா கேட்டு மனசுல பதிய வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒன்பதாம் வகுப்புல வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ஆறு சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒன்பதாம் வகுப்பு புக்கு வந்து கொஞ்சம் பெருசு, அதனால நிறைய கொடுத்துருக்காங்க. நாங்கள் நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம் வாங்க. குரம், பல்லு, சிற்றிலக்கிய வகைகள். இது எதுல அடங்குதுன்னா சிற்றிலக்கிய வகைகள்ல அடங்குது அந்த குரம் பல்லு அப்படிங்கிறது. மூன்றினம், துறை, தாழிசை, விருத்தம். அந்த மூன்று இனங்கள்னு சொல்றாங்க. துறை, தாழிசை, விருத்தம். சிந்தாமணி, சீவக சிந்தாமணி, சிதறாத மணி அப்படின்னு ரெண்டு அர்த்தம் இருக்கு. சீவக சிந்தாமணின்னு நமக்கு ஒரு காப்பியம் இருக்கு. அது யார் எழுதியிருக்காங்கன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சிந்து ஒரு வகை இசைப்பாடல். சிந்து, சிந்துக்கு தந்தை யார் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
முக்குணம் அப்படின்னா மூன்று குணங்கள், சமத்துவம், அமைதி, மேன்மை. முக்குணம்னா மூன்று குணங்கள், சமத்துவம், அமைதி, மேன்மை. ராசசம் அப்படின்னா போர். ராசசம்னா போர். தீவிரமான செயல் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா தாமசம் அப்படின்னா அதோடைய பொருள் சோம்பல். தாமசம்னா சோம்பல். பத்து குணம் அதை எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. செறிவு, சமநிலை, முதிய ஆகிய பத்து குண அணிகள். வண்ணங்கள் ஐந்துன்னு சொல்றாங்க. முதன்மை வண்ணங்கள். ஓகேங்களா? ஐந்து. அது என்னென்னு பார்ப்போம். வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. ஓகேங்களா? இன்னொரு வண்ணம், இது முதல்ல சொன்னது வந்து கலர், இது வந்து இன்னொரு வண்ணம். அது வந்து நூறு. குறில், அகவல், தூங்கிசை, வண்ணம் முதலாக இடை மெல்லிசை, வண்ணம் ஈராக நூறு. பத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஊனரசம், குறைவுடைய சுவை. ஊனரசம் குறைவுடைய சுவை. நவரசம், அந்த ஒன்பது நவரசம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒன்பது வகை அது. வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. வனப்பு, அதுக்கான பொருள் பாருங்க. அழகுன்னு ஒரு பொருள் கொடுத்திருக்காங்க. அம்மை, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, பலன், இலைபு.
குந்த உட்கார. கிராம பகுதிகளெல்லாம் வந்து இது பயன்படுத்துவாங்க. வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் அந்த வார்த்தை வந்து திரிபு ஆகி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கந்தம் மனம். கந்தம்னா மனம். மிசை அப்படின்னா மேல். மிசைனா மேல். அப்ப அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் கேட்டாலும் கேட்பாங்க. மேல்னா கீழ். அப்ப மிசைக்கு வந்து எதிர்ச்சொல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க வந்து கீழ் அப்படிங்கிறது வரும். அவங்க வந்து எதிர்ச்சொல் கேட்குறாங்களா பொருள் கேட்குறாங்களா அப்படிங்கிறத தெளிவா கேள்வியை நீங்க வந்து கவனமா உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நான்கு விடைகளுக்கான அந்த பதில் குறிக்கிறதுக்கு போகணும். ஏன்னா சில சமயம் வந்து பொருள் கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மிசை முத இடத்துல வந்துட்டு மேல் அப்படின்னு இருக்கும், டக்குன்னு அதை குறிச்சு விட்டு வந்துருவோம். ஆனா அவங்க என்ன கேட்டிருப்பாங்க, எதிர்ச்சொல் கேட்டிருப்பாங்க. அதை எங்கேயாவது ஒரு சீலையோ டீலையோ வச்சிருப்பாங்க கீழ் அப்படின்னு. நம்ம அதை விட்டுட்டு நமக்கு நல்லா புரிஞ்சது நம்ம படிச்சது மிசைனா மேல் தானே அப்படின்னு மேலே குறிச்சிட்டு அப்புறமா அடடா அவங்க வந்து எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். ஸோ நல்லா கவனமா கொஷினை படிச்சுட்டு அப்புறமா வந்து நீங்க ஆன்சருக்கு போங்க. விசனம் கவலை, எழில் அழகு, துயர் துன்பம், மா வண்டு. இந்த மாங்கிறதுக்கு நிறைய பேர் வரும். இங்க வந்து கொடுத்துருக்கிறது வண்டு அப்படின்னு ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து அந்த மா அப்படிங்கிற வார்த்தைக்கான வேறு பொருள் வே தரக்கூடிய சொற்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துக்குங்க. ஆஹ் அங்க கொடுக்கறதுல வந்து உங்களுக்கு வண்டுங்கிற பொருள் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து தேர்ந்தெடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதுல எது வருதோ அதை வந்து நீங்க உங்களுடைய விடையா குறிங்க. மது தேன், வாவினா பொய்கை, வளர்முதல் நெற்பயிர், தரளம்னா முத்துன்னு சொல்றாங்க, பணிலம் அப்படின்னா சங்குன்னு சொல்றாங்க, வரம்பு வரப்பு. கிராம பகுதிகளில் நீங்க வயல்களுக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வரப்பு அப்படின்னா என்னன்னு. கழை கரும்பு, கானா வந்து சோலை. ஒரு சொல் ஒரு எழுத்து ஒரு மொழி அந்த இதுல இருந்து வந்திருக்கு. கானா சோலை. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்கு. ஆஹ் அது நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இன்னும் நிறைய இருக்கிறதா ஏற்கனவே நடைபெற்ற T N P S C தேர்வுகளில் அந்த கொஸ்டின் பேப்பர்ஸை பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. அதனால வந்துட்டு அந்த ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாற்பத்தி ரெண்டு கட்டாயமாக நீங்கள் படிச்சுக்குங்க. அதை தாண்டி இருக்கக்கூடியதை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் நம்மளும் ஒரு வீடியோ போடுவோம்.
குலை சிறு கிளை. அரும்பு மலர் மொட்டு. அரும்புனா அந்த மலர் வந்து மொட்டா இருக்கும் இல்லைங்களா, மலரத்துக்கு முன்னாடி நிலை அதுதான். மாடு அப்படின்னா இது வந்து பக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்யுள் பகுதியில வந்து பக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் மாடுனா பொதுவா வந்து செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பகுதியில வந்து மாடுனா பக்கம். நெருங்குவலை அப்படின்னா நெருங்குகின்ற சங்குகள். சங்குக்கு ஏற்கனவே ஒரு அர்த்தம் பார்த்திருக்கோம், இப்போ ஒரு அர்த்தம் பார்த்திருக்கோம். கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க அதுக்கேத்த உரிய பதில் கொடுக்கணும். பொருளா இல்லைன்னா எதிர்ச்சொல்லா, அது கரெக்டா பார்த்துக்குங்க. கோடு குளக்கரை. ஆடும் நீராடும். மேதி எருமை. துதைந்து எழும் கலக்கி எழும். கன்னி வாழை இளமையான வாழை மீன். சூடு நெல்லரிக்கட்டு. சுரிவலை சங்கு. இங்க பாருங்க, திரும்ப இன்னொன்னு வந்திருக்கு. சுரிவலை சங்கு. வேரி தேன். பகடு எருமை கடா. இதுல வந்துட்டு அந்த ஆண்பால் பெண்பால்லாம் சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன், அந்தந்த உயிரினங்களுக்கு அதாவது அக்ரிணை பொருள்களுக்கு வந்து நம்ம பேர் வைக்கிறது மூலமாவே அதோடைய அந்த பால் பகுப்பை காட்டிடுவோம் அப்படின்ட்டு. தனியா வந்து இது ஆண் எருமை இது பெண் எருமை அப்படி சொல்ல மாட்டோம். அந்த பேரை வச்சே நம்ம வந்து ஆணா பெண்ணாங்கிறத அடையாளப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல. பாண்டில் வட்டம். சிமயம் மலையுச்சி. நாளிகேரம் தென்னை. நரந்தம் நாரத்தை. கோழி அரசமரம். சாலம் ஆச்சாமரம். தமாலம் பச்சிலை மரங்கள். இரும்போந்து பருத்த பனைமரம். சந்து சந்தன மரம். நாகம் நாகமரம். காஞ்சி ஆற்று பூவரசு. யாக்கை உடம்பு. நிறைய சங்க பாடல்கள்ல வந்து யாக்கை அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. உடம்புன்னு நேரா சொல்லாம யாக்கை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புணரியோர் தந்தவர். புன்புலம் புல்லிய நிலம். புன்புலம் புல்லிய நிலம். தாட்கு முயற்சி.
சமயக்கணக்கர் சமய தத்துவவாதிகள். பாடைமாக்கள் பல மொழி பேசும் மக்கள், நிறைய மொழி தெரிஞ்சவங்க தான் பாடைமாக்கள். தோம் குற்றம். கோட்டி மன்றம். பொலம் அப்படின்னா பொன், பொண்ணுனா தங்கம். வேதிகை திண்ணை, வேதிகைனா திண்ணை. தூணம் தூண், தூணம் தூண். தாமம் மாலை. கதலிகை சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது கதலிகை. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணியால் ஆன கொடி. வசி மழை. செற்றம் சினம். கலாம் போர். துருத்தி ஆற்றிடை குறை, ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. களர்நிலம் உவர் நிலம். நவிலல் சொல்லுதல். வையம் உலகம். மாக்கடல் பெரிய கடல். இயற்றுக செய்க. அந்த மாக்கடல்னு வந்துச்சு பாத்தீங்களா, அது உரிச்சொல் தொடர்ல வரும், அத நினைவுல வச்சுக்கோங்க. மின்னாலை மின்னலை போன்றவளை. மின்னால் ஒளிரமாட்டாள். தணல் நெருப்பு. தாளி சமைக்கும் கலன். அணித்து அருகில். தரிக்கோணா தவிர்க்க இயலாத. தவிர்க்கோணா தவிர்க்க இயலாத. யாண்டும் எப்பொழுதும். மூவாது முதுமை அடையாது. நாறுவ முளைப்ப. தாவா கெடாதிருத்தல். மைவனம் மலை நெல். முருகியம் குறிஞ்சிப்பறை. பூஞ்சினை பூக்களை. உடைய கிளை. சிறை இறகு. சாந்தம் சந்தனம்.
பூவை நாகணவாய் பறவை. பொலம் அழகு. கடறு காடு. முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில். மொத்தம் மூன்று இருக்கு. கொன்றை, ஆம்பல், மூங்கில். முக்குழல்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில். அந்த மூணு நாளையும் செய்யப்படக்கூடிய குழல். குழல்னா ஃப்ளூட்டு. பொலி தானிய குவியல். உழை ஒரு வகை மான் உழை. கல்மலை. முருகு தேன் மனம் அழகு. மல்லல் வளம். செரு வயல். கரிக்குருத்து யானை தந்தம். போர் வைக்கோற் போர். புரைதப குற்றமின்றி. தும்பி ஒரு வகை வண்டு. துவரை பவளம். மறை தாமரை மலர். விசும்பு வானம். மதியம் நிலவு. தீபம் விளக்கு. சதிர் நடனம். தாமம் மாலை. தெங்கு தேங்காய். இசை புகழ். வருக்கை பலாப்பழம். நெற்றி உச்சி. மால்வரை பெரிய மலை. மடுத்து பாய்ந்து. கொழுநிதி திரண்ட நிதி. மருப்பு கொம்பு. வெறி மனம். கழனி வயல். செறி சிறந்த. இரிய ஓட. அடிசில் சோறு. சோறுக்கு பொம்மல் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கும். மடிவு சோம்பல். கொடியன்னார் மகளிர். நற்றவம் பெருந்தவம். வட்டம் எல்லை.
வெற்றம் வெற்றி. அல்லல் சேறு. பழனம் நீர்மிக்க வயல். வெறியி அஞ்சி. பார்ப்பபு குஞ்சு. பார்ப்பபு குஞ்சு. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. இசைத்தால் ஆரவாரத்துடன் கூறுதல். சந்து சந்தனம். நந்து சங்கு, இன்னொரு பேர் கொடுத்திருக்காங்க சங்குக்கு. கமுகு பாக்கு. முத்தம் முத்து. விண் வானம். இரவி கதிரவன். பாண்டம் பாண்டமாக, இது என்ன வரும்னா அடுக்கு தொடர். வாயிலும் சன்னலும் எண்ணும்மை. அறம் நற்செயல். வெகுளி சினம். ஞானம் அறிவு. இந்த ஞானம் அறிவெல்லாம் வந்துட்டு அடிக்கடி வருது. ஒரே பொருள் கொடுக்கக்கூடியதுதான். ஆறாம் வகுப்புல எங்கேயும் நம்ம பார்த்திருந்தோம், அது இங்கேயும் ரிப்பீட் ஆகுது, பார்த்துக்குங்க. விரதம் மேற்கொண்ட நன்னெறி. விரதம்னா நோன்பு அப்படின்னு ஒண்ணு பார்த்திருந்தோமா, இங்க வந்து மேற்கொண்ட நன்னெறி அப்படின்னு ஒண்ணு பார்க்கிறோம். நசை விருப்பம். நல்குதல் வழங்குதல். பிடி பெண் யானை. அப்ப ஆண் யானைய என்ன சொல்லுவாங்கன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வேலம் ஆண் யானை, இது ஒண்ணு ஓகே. இன்னொன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு சொல்லுங்க. யா அப்படின்னா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளரக்கூடிய மரம். பொலிக்கும் உரிக்கும். ஆறு வழி. அவ்வளவுதான் மக்களே. நம்ம வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ஆறு சிலது வந்து ரிப்பீட் ஆச்சு, அதனால நான் அதை விட்டுட்டேன். நோட்ஸ் எடுக்கையில ரிப்பீட் ஆயிருக்கு. ஆஹ் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வார்த்தைகளா வந்து உன்னிப்பா கவனிங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் உங்களுக்கு வந்து அவங்க எதிர்சொல் கேட்குறாங்களா இல்லைன்னா வந்து பொருள் கேட்குறாங்களான்னு கொஞ்சம் உன்னிப்பா கேள்வியை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் பண்ணுங்க. நீங்க வந்து இந்த இதுதான் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு அதுக்கான பொருள் தான் வரும். இல்லைன்னா சில பேர் வந்து எதிர்சொல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிர்சொல் தான் டக்குன்னு குறிக்கிற மாதிரி வரும். அதனால தயவு கூர்ந்து வந்து நீங்க கொஸ்டினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் கவனமா படிச்சுட்டு, ஆஹ் பார்வையற்ற மக்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உதவி எழுத்தாளர்கள் வருவாங்க இல்லைங்களா, ஸ்கிரைப், அவங்க கிட்ட சொல்லுங்க திரும்ப ஒரு தடவை வாசிங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா அவங்க ஒரு தடவை வாசிக்கும் போது நீங்க கவனமா கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஆன்சரை சொல்லுங்க. அப்பதான் வந்து சரியான விடையை நம்ம குறிக்க முடியும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இவ்வளோ நாளா கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம். அந்த தேர்வுல அந்த மூணு மணி நேரம் என்ன நம்ம வந்து பண்றோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய இடமா இருக்கு. அந்த மூணு மணி நேரம் பார்வையற்ற மக்களுக்கும் பிற மக்கள் ஆஹ் பிற டிசபிலிட்டி பீப்புளுக்கு வந்து ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தருவாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி கரெக்டாக வந்து அந்த இருநூறு கேள்விகளையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடுங்க. TNPSC தேர்வுகளை பொறுத்த அளவுக்கு வந்து நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. அதனால உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ ஏ டு டி வந்து ஏதாவது ஒன்றை கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணி வைங்க. தெரியலைன்னா ஏதாவது ஒன்று மார்க் பண்ணி வைங்க, ஓகேங்களா? நீங்கள் பாட்டில் வந்துட்டு எனக்கு ஏ வர்ற மாதிரி இருக்குது, டி வர்ற மாதிரி இருக்குது, ரெண்டையும் மார்க் பண்ணி வச்சிடவா அப்படின்னு மார்க் பண்ணி வச்சுட்டு வந்துடாதீங்க. ஏதாவது ஒன்றை மார்க் பண்ணி வைங்க. ஏன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக இருந்தால் கூட மார்க் ஃபார் ரிவ்யூ அப்படின்னு வைக்கலாம். இது வந்து ஓஎம்ஆரில் நடக்குது. டபுள் ஷேடிங் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா எப்போவுமே நம்ம சொல்லக்கூடியது தான், நம்ம வந்து காதில் தான் கேட்க போகிறோம். ஸோ உங்களுடைய வேலைகளை எதுவுமே நம்ம படிக்கிறது வந்து பாதிக்காது. நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். நிறைய வந்து பெண்கள் நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் சமைக்கிற வேலை இருக்கும், வீடு வேலைகள், பல வேலைகள் இருக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட் நம்ம வீடியோ வந்து ப்ளே பண்ணிட்டு உங்கள் காதில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் மனசில் பதிஞ்சு போயிடும். தேர்வு அன்னைக்கு வந்து நீங்கள் அந்த கொஸ்டினை வாசிக்கும் போது இல்லைன்னா வாசிப்பாளர் கேட்டு வாசித்ததை கேட்டு நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு விடை வந்து தானாக வந்துடும். ஸோ ஒன்றும் கவலைப்படாதீங்க, நமக்கான வேலை நமக்கு தாங்க. என்ன இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது Group four தேர்வுகளுக்கு. ஒருவேளை வந்து என்னால் படித்து முடிச்சிட முடியுமா, என்னால் வந்து தேர்வை வந்து ஒழுங்காக செய்ய முடியுமா, இதெல்லாம் வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க, கூடுமா கூடாதாங்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. நமக்கு தேவை நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நமக்கு வேண்டியது ஒரே ஒரு வேலை தான். ஒரு வேலையை தாண்டி நம்ம நாலு வேலையா பார்க்க போறோம், ஒண்ணு போதும் நமக்கு. அதனால நீங்க வந்து இந்த ஒரு வாரத்தை வந்து விட்டுறாதீங்க, நல்லா தயார் பண்ணுங்க. நம்ம வீடியோக்களை தொடர்ந்து நீங்க வந்து கேட்கறது மூலமா கண்டிப்பா உங்க மனசுல பதிஞ்சிரும். அடுத்த வாரம் சனிக்கிழமை நைட்டே கூட நீங்க வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, ஆமா நீங்க சொன்னது ஒவ்வொன்றும் என் காதுல அப்படியே ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. எக்ஸாம் ஹாலில் உட்காந்து அந்த கேள்வியை படிச்ச உடனே என்னோட ஸ்கிரைபு அந்த கேள்வியை படிச்சு காட்டின உடனே எனக்கு உங்க வாய்ஸ் தான் வந்து கேட்டுச்சு, இந்த ஆன்சரை போடு அப்படின்னு சொல்லிச்சு, நான் கரெக்டா ஆன்சர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க பாருங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். மேலதிக புதிய வீடியோக்களுக்கு நம்ம வந்து தொடர்ந்து வீடியோக்களை கொடுத்துட்டு இருப்போம். நம்ம வந்து எஜுகேஷன் சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும் இல்லை, டெக்னாலஜி சம்பந்தமான வீடியோக்கள், நடப்பு நிகழ்வுகள் சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாமே கொடுக்கறதா தான் இருக்கும். நேத்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவங்களுக்கு வந்து ஒரு அவார்ட் கொடுத்துருந்தாங்க, அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க வந்து நம்ம சேனல்ல வீடியோ செக்ஷன்ல இருக்கும், பார்த்துக்குங்க. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணீங்கன்னா படிக்கிற யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த வீடியோ வந்து பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். நம்மளால தான் வேலைக்கு போக முடியல அப்படின்னாலும் நம்ம யாரையாவது ஒருத்தர் வேலைக்கு போகவாது வைப்போம். அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். சரி, அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.